என்னடா எப்ப சண்டை போட்டுட்டே இருக்கீங்க? சண்டை போட்டுக்காம சகோதரத்துவமா அண்ணன் தம்பியா புடிங்க பிளீஸ். இது வந்து ஒரு விளையாட்டு. விளையாட்டை விளையாட்டா நினைங்க. வினையா நினைச்சீங்கன்னா வினையாகும். விளையாட்டை நினைச்சீங்கன்னா முடிஞ்ச 10 மணி போயிடும். மதுரை மாவட்டம் மிளகரணை கண்ணனை கண்ணன் மாடு. கொடுத்து பாரு, தொட்டு பாரு. வர்ற மாடு தேனூர் ஊர் கிராமத்து பொதுமக்கள் அத்தனை பேருக்கும், தலை கிராமத்தை சேர்ந்த தேனூர் கலை கிராமத்தை சேர்ந்த அத்தனை பேர் சார்பாக மனமார்ந்த நன்றி. அத்தனை அரசுகளுக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் animal husbandry 108 team, animal welfare board of India, press reporters, பத்திரிகை தொழில்நுட்ப தொலைக்காட்சி ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்கள், குறிப்பாக வீடியோகிராஃபர் போட்டோகிராஃபருக்கு மனமார்ந்த நன்றி. கொட்டாயூர் தம்பி லோகி போட்டோகிராஃபிக்கு, மார்ஜி ராஜேஷ், சாய் ஹைடெக், தமிழன் ட்ரெண்டிங் மற்றும் ரொனால்டு போட்டோகிராஃபி மற்றும் சித்ரா போட்டோகிராஃபி, RX photography, அதெல்லாம் எழுதி கொடுங்க, டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. SNK photography, Kannan. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டாத. வலை ஆளவை பூசாரி மாடுப்பான். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். இவ்வளவு பேரை உள்ள பழைய ஆள் தான் பிடிக்கிறேன். தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா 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 பாஸ்ட் பண்ணுங்க. அந்த கடைசியில் நிக்கிறவங்க போலீஸ் ஒத்துழைப்பு கொடுங்க. மண்டை கிண்டே கால் கையை உள்ளே நீட்டாதீங்க. செட்டியாப்பட்டி டீ கடை கணேசன் மாடுப்பா. செட்டியாப்பட்டி டீ கடை கணேசன் மாடு. அண்ணே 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 தொட்டு பாரு. செட்டியாப்பட்டி டீ கடை கணேசன் மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு தொட்டு பாருங்க. முடிஞ்ச புடிச்சு பாரு. அருமையான காலை அருமையான வீரரை தொட்டு பாரு. உள்ளே சுத்துற உனக்கு வெளியில போனா மாட்டுக்கு. உள்ளே விளையாண்ட உனக்கு வெளியில போனா மாட்டுக்கு. அருமையான வீரர் அருமையான காலை விட்டுறாது. நல்லா புடி. மாடு சூப்பர் வீரர் சார். மாடு ஓடுதான் பாரு, உள்ளே நின்றுகிட்டு இருக்கு பாரு. விட்டுறாது, நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பிரதர் விளையாட்டு மாதிரி எங்க வேணாலும் பிடிக்கலாம். நான் தெரிஞ்சுக்கிட்டே பேசலாமா? எவ்வளவு நேரம் கழிச்சு சொல்றேன். அது கடைசி வரைக்கும் எல்லாம் கூட லாஸ்ட் தான் போகுது. புதுக்கோட்டை மாவட்டம் காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடு. தலைவர் கிரிராஜன் வந்த மாடு. அண்ணன் கிரிதரன் தலைவருக்கு வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புகழ்பெற்ற காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடுபா. புல்லுக்கட்டு செந்தில் மாடு. என்ன பேரை கேட்டோன்னு பேரு ஏறீங்களே? பேரை கேட்டோடனே பேரு கையில ஏறீங்கப்பா. புடிச்சு பாரு கூப்பிடுறாரு. முடிஞ்ச தொட்டு பாருப்பா. காமராஜபுரம் புல்லுக்கட்டு செந்தில் மாடு. கட்டை வழக்கில் ஆளு துண்டு சுத்தல புடி. புடிச்சு பாரு கூப்பிடுறாரு, தொட்டு பாரு. காமராஜபுரம் புகழ்பெற்ற புல்லுக்கட்டு செந்தில் மாடு. ஒத்தால் புடி. ஒத்தால் முடிஞ்ச தொட்டு பாருன்னு கூப்பிடுறாரு. புடி. முடிஞ்ச புடிச்சு பாரு. வாடா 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 தங்க புள்ள வாடா. வீரர காலை வர தொட்டு பார். என்னங்க பதறீங்க நீங்க மாடை கண்டோனே. அருமையான ஒரு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கயிறு கொஞ்சம் அதிகமா போட்டு வராதீங்க. தயவு செய்து கயிறு போடாதீங்க யாரும். Please request. கேட்டு கட்டாண்டிப்படி மணி மேஸ்திரி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரொம்ப பிடிக்காது தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
அவன் அங்கிட்டு போய் சுத்து விளையாடுறாங்க போய். ஐயா ஐயா அப்பா கலர் கலரா டிஷர்ட் போடுவீங்க பண்ற அட்டூழியம். குளத்துப்பட்டி கோபால் சர்வா அந்த மாடு RS photography Yasar சர்வா. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற அவனியாபுரம் jallikattu விழாக்குழு தலைவர் AK Kannan மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். அவனியாபுரம் jallikattu விழாக்குழு தலைவர் AK Kannan மாடு, தொட்டு பார்.
மாட்டை ஓட்டிட்டு போப்பா, மாட்டை அந்த மாட்டை அவுக்க போறாங்க. அங்க வச்சு
மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற அவனியாபுரம்.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
இல்ல அது போய் அண்ணா போயிருந்தேன், அது போயிரும் ஒன்றும் பிரச்சனை போயிருந்தேன்.
ஓட்டிட்டு போயா.
அவனியாபுரம் jallikattu விழாக்குழு தலைவர் AK Kannan மாடு பறக்க விடுது, தெரிக்க விடுது. முடிஞ்சா தொட்டு பார். AK Kannan மாடு தெரிக்க விடுங்க. ஆத்தாடி ஆத்தே அருமையான மாடு. என்ன எந்த போடு போடுது ஆத்தாடியே, சும்மா தேனூர் தலைகிராம அதிர்ப்பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டாத நல்லா அப்படி மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். பிள்ளையார்கள் ஜான் விஜய் அவர்களுக்கும் சின்ன விஜய் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. விழாமடைக்கு அன்போடு வரவேற்கின்றோம். தேனூர் வீர தமிழ்ச்சி நந்தினி எம்பி ராமு மாடு. வெட்டுக்கயிறு இல்லைங்க, உள்ள இல்லைண்ணே, உள்ள காணாம வெட்டுக்கயிறு. தேனூர் வீர தமிழச்சி நந்தினி எம்பி ராமு மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். RS போட்டோகிராபி இந்த மாதிரி கதவை விட்டுருச்சுங்க. விஜயன் மாண்புமிகு அமைச்சர் எஸ் ஆர் சர்வ அந்த மாடு ஆலவயல் சாமி மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு பிடிச்சிருச்சு. அம்மன் பாஸ்போர்ட் நாரா சர்வ அந்த மாடு புகழ்பெற்ற கீழ தனியும் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடுப்பான். வர்ற மாடு ஒன்றிய கவுன்சிலர் கீழ தனியம் நாராயணன் மாடு. திமுக ஒன்றிய கவுன்சிலர் கீழத்தானியம் நாராயணன் மாடு. புரிஞ்சுப்பார். வர்ற மாடு புகழ்பெற்ற கீழத்தானியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு. சூப்பர் மாடு, பட்டைய கிளப்புது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தேனிமலை மேட்டுப்பட்டி ராம மாடு சரவணன். தேனிமலை மேட்டுப்பட்டி ராம மாடு சரவணன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. கயிறு மட்டும் போடாதீங்க, கயிறு மட்டுமே 1 கிலோமீட்டர் இருக்கு. பொதுமக்கள் சிறப்பாக பிரம்மாண்டமான ஒரு jallikattu. ஜெயக்குமார் ஆலவயல் பட்டவன் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர் வெற்றி பெற்றார். தம்பி தம்பி பார்த்து பார்த்து பாதுகாப்பா, கொம்ப பிடிக்காம பிடிக்க தம்பி.
எப்பா பேரிகால ஏறி குதிச்சு உள்ள வராதீங்க. ஏன் இவ்வளவு பேர் உள்ள வரீங்க?
jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் முருகேஸ்வரன் மாடு பசுமலைப்பட்டி PR groups Kandaiah பரங்கி மாடுப்பான். பசுமலைப்பட்டி PR groups Kandaiah பரங்கி மாடு. புடிப்பார், தொட்டுப்பார், ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார், தொட்டுப்பார். வீரரா காலையில பார்த்துலாம். அருமையான காலை, அருமை, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தே ஆத்தாடிய தெரியும். தம்பி தம்பி ஏன் தம்பி வாழ பிடிக்கிற? ஏன் விளையாடுற மாடை ஓட்டி விடுறீங்க? மாடு வெற்றி பெற்றிருப்பான். குலமங்கலம் மலை கோயில் jallikattu கமிட்டி தலைவர் சுப்பையா தேவர் மாடு, கருப்பர் கோயில் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சரவணன் பிரியா வீட்டுக்கு வந்த மாடு பொன்னமராவதி சுந்தரி ராமையா மாடுப்பான். மாவட்ட நெசவாளர் அமைப்பாளர் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. தம்பியோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. 5 நிலை நாடு மறவர் நாடு மேல நெற்குப்பை SP Guhan brothers மாடுப்பான். SP Guhan brothers மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. தெரிஞ்ச மாடு தான் நீங்களே ஒதுக்கி விடாதீங்க, எல்லா மாட்டையும் பிடிங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். இடையாத்தூர் புதுகை பயமறியா தம்பி சுரேந்திர மாடு கருப்பு. புதுகை பயமறியா தம்பி சுரேந்திர மாடு கருப்பு. கட்டை ஒதுக்கி விடாதீங்க. எல்லா மாடையும் பிடிக்கதான் ஒதுக்குறாங்க. மாட்டோட ஓனர் ஒதுக்க சொல்லல. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருக்கும். சூப்பர் மாடு
சார் விழா கமிட்டி இன்னும் கலெக்ஷன் பாயிண்ட் ஹோல்டிங் பாயிண்ட் தண்ணி போலங்க சார். போலீஸ்க்கு கொஞ்சம் கொண்டு போக சொல்லுங்க சார்.
மாடுப்பா.
செங்குட்டுவன் செங்குட்டுவன் கொஞ்சம் கன்வே பண்ணுங்க செங்குட்டுவன். நாங்க தண்ணி போகல.
வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே ராமகிருஷ்ணன் தண்ணி கொஞ்சம் அதை கொண்டு போங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் அதை மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க.
கலெக்ஷன் பாயிண்ட்லயே ஹோல்டிங் பாயிண்ட்லயே போலீஸ் வெயில நின்னுகிட்டு இருக்காங்க.
நான்காவது வார்டு உறுப்பினர் மேடம் அண்ணன் போயிட்டாரு. உறுப்பினர் கற்பவள்ளி சிறப்பு அந்த மாடு வவ்வாநரி அழகப்பன் மாடுப்பான். வவ்வாநரி அழகப்பன் மாடு. புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தண்ணி தண்ணி ரெடி பண்ணுங்க. ஏம்பப்பட்டி தொந்தி கணேசன் விஜயலட்சுமிக்கு அந்த மாடு வீரனாம்பட்டி அஜித்தோட ராமா மாடுப்பான். ஒரு ஆள் மட்டும் பிரதர். மாடு வெற்றி பெற்று தம்பி ரெண்டு பேரும் பிடிக்கூடாது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருக்கும்.